கடலூர், மே 21. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே வானமாதேவி கிராமத்தில் அதிமுக சார்பில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவி. காட்டுமன்னார்கோவில் அருகே காட்டுமன்னார்கோவில் மேற்கு ஒன்றியம் வானமாதேவி கிராமத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காசிநாதன் என்பவரது வீடு தீ விபத்து ஏற்பட்டு வீட்டில் உள்ள அனைத்து பொருட்கள், ஆவணங்கள் முழுவதும் கருகி சேதமடைந்தன. இது குறித்து தகவல் அறிந்த அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான என். முருகுமாறன் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அதிமுக சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கினார். இதில் மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார், அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.